மேஷ ராசி நண்பர்களுக்கான ஜூலை மாத ராசி பலன்கள் இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இரண்டாம் இடத்த அதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கார்.
இதுல சுக்
களத்திர ஸ்தானாதிபதி களத்திர காரகன் இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இதனால உங்களுக்கு அனைத்து விதத்திலும் வெற்றிகள் ஏற்படுகின்ற நாட்களாக இருக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். இது இருபத்தி ஆறாம் தேதி தான். ஆனால் இருபத்தாறாம் தேதி வரைக்கும் இரண்டாம் இடத்துலையும் ஒரு நல்ல நல்ல பலனை தான் கொடுக்க.
இந்த ராசி
பிறந்த சுய தொழில் செய்பவர்கள், சொந்தமாக தொழில் பண்ணக்கூடிய மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சிருக்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கு மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதத்துல மேஷராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டேன்னா, ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ.
இந்த மாதம்.
ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இப்போ ஜூலை மாத ராசி பலன்கள் பார்க்க போகிறோம். மேஷ ராசி நண்பர்களுக்கான ஜூலை மாத ராசி பலன்கள் இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிநாதன் செவ்வாய் மாத கடைசியில தான் ஆறாம் இடத்துக்கு பயிற்சியாகி சனியின் பார்வையில் வரார். அது வரைக்கும் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் ஐந்தாம் இடத்துல தான் இருக்கார். அதனால் உங்களுக்கு உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த கவலைகள் இருக்கும் அல்லது உங்களுடைய வியாபாரம் சார்ந்த கவலைகள் இருக்குமே தவிர அதனால் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. உங்களுடைய மரியாதை உயர்வு, சுய முயறி மரியாதை உயர்வு ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல இருக்கிற சூரியன் நான்காம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறாரு. மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த நான்காம் இடம் அப்படிங்கிறது வந்து சுகஸ்தானம். ஆரோக்கிய விஷயத்துல சற்று கவனமா இருந்துக்கோங்க. ஆனா அதுவும் பயப்படுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. அதனால தைரியமா இருக்கலாம். பட் இருந்தாலும் எச்சரிக்கையா இருங்கன்னு சொல்றது தப்பு இல்லையே. இதுல சுக்கிரன் இரண்டாம் இடத்த அதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கார். களத்திர ஸ்தானாதிபதி களத்திர காரகன் இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இதனால உங்களுக்கு அனைத்து விதத்திலும் வெற்றிகள் ஏற்படுகின்ற நாட்களாக இருக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். இது இருபத்தி ஆறாம் தேதி தான். ஆனால் இருபத்தாறாம் தேதி வரைக்கும் இரண்டாம் இடத்துலையும் அவர் நல்ல நல்ல பலனை தான் கொடுக்க போறார். ஸோ வருமானத்திற்கு குறைவு இருக்காது. இந்த மேஷராசியில பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்துல சுமூகமான சூழ்நிலை ஏற்படும். எதிரிகள் கூட உங்கள் பேச்சுக்கு கட்டுப்பட்டு செயல்படுவார்கள். உறவுகளின் வருகை காரணமாக குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. விரயஸ்தானத்துல சனியின் பார்வையில சுக்கிரன் வந்திருக்காரே அப்படின்னு கேட்கலாம். ஆனா அதனால உங்களுக்கு கெடுபலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா சுக்கிரன் வந்து சனிக்கு குரு குரு டீச்சர். அதனால டீச்சரை கெடுக்க மாட்டாரு. இருப்பினும் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடன் பிரச்சனைகள் பாதிப்பை ஏற்படுத்தாது. வியாபார விஷயமாக வியாபாரிகளுக்கு வியாபார விஷயமாக புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும்.
பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் பதவி உயர்வு அல்லது பதவிக்காக நீங்கள் போட்டி போடுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து கொஞ்சம் சண்டை போட்டு ஜெயிக்கிற மாதிரி, அதாவது நீங்கள் வார்த்தைகளால் சண்டை போட வேண்டும். நான் இது பண்ணியிருக்கேனே, அது பண்ணியிருக்கேனே, எனக்கு ஏன் இந்த பதவியை கொடுக்கக்கூடாதுன்னு கேட்கணும். நீங்கள் கேட்டாதான் வாய் உள்ள புள்ளை பிழைக்கணும்னு சொல்லியிருக்காங்க முன்னோர்கள். அதனால கேட்டாதான் கிடைக்கிற மாதிரி இருக்குது. அதனால நீங்கள் வந்து கொஞ்சம் கேள்வி கேளுங்க, தப்பு கிடையாது. ஆனால் அதுலேயும் பார்த்தீங்கன்னா நிதானமாக பேசணும். அதிகாரமாக பேசுறது தப்பு கிடையாது. சண்டை போடக்கூடாது, ஆக்ரோஷப்படக்கூடாது. இந்த மேஷ ராசியில பிறந்த படிக்கின்ற குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகளுக்கு முன்னேற்றமான முன்னேற்றகரமான செய்திகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. யாராவது ஒருத்தர் உங்களுக்கு ரெஃபரன்ஸ் கொடுப்பாங்க, இந்த மாதிரி இந்த இந்த காலேஜில் படிங்க, இந்த இந்த இன்ஸ்டியூட்டில் படிச்சீங்கன்னா எக்ஸாம் கிளியர் பண்ணலாம் அப்படின்ட்டு. அவர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். மேல் படிப்பு படிக்கணும்னு ஆசைப்படுற குழந்தைகளுக்கு, இளம் வயது ஆண் பெண்களுக்கு மேல் படிப்பில் முன்னேற்றம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்துல பதட்டம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. அதாவது நம்ம பணத்தை கொடுத்துருப்போம், கஸ்டமருக்கு ஏதாவது சப்ளை பண்ணியிருப்போம், அவங்க கிட்ட இருந்து பணத்தை வீட்டுக்கு போய் வாங்கலான்னு போனால் அந்த இடத்துல பணம் கொடுக்க கொடுக்கறதுக்கு டிலே ஆகுது அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு வாங்க நாளைக்கு வாங்கன்னு இழுத்தாங்கன்னா என்ன பண்ணுறது? நம்ம கொஞ்சம் ஃபினான்ஷியலாக டைட் ஆகும், அதனால கொஞ்சம் டென்ஷன் ஆகும், அவ்வளோதானே தவிர மற்றபடி உங்களுக்கு ந நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு இப்போதைக்கு வாய்ப்புகள் இல்லை. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, சனியின் பார்வையில சுக்கிரன் இருக்கிறதுனால, களத்திரக்காரகன் களத்திர ஸ்தானாதிபதி சனி பார்வையில் இருக்கிறதுனால வாழ்க்கை துணை மூலமாக வீட்டில் செலவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இது ஆண்களுக்கும் பொருந்தும், பெண்களுக்கும் பொருந்தும். அதனால செலவை கண்ட்ரோல் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பா இந்த மேஷ ராசியில பிறந்த இளம் வயது ஆண் பெண்கள், வேலை தேடி கொண்டிருக்கக்கூடிய இளம் வயது ஆண் பெண்களுக்கு தசமஸ்தானத்துக்கு புதனின் பார்வை இருக்கிறதுனால வேலை வாய்ப்பில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலையில ஒரு எதிரியை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஆனா இந்த எதிரி உங்களுக்கு சாதகமா செயல்படுவாங்க. அதாவது உங்களுக்கு கெடுதல் நினைக்கிறதா நினைச்சு அவங்க ஒரு விஷயம் பண்ணுவாங்க, அது உங்களுக்கு சாதகமா மாறும். அதன் மூலமாக உங்களுக்கு இடமாற்றமோ அல்லது பதவி மாற்றமோ ஏற்படும். அதனால் நீங்க கவலைப்பட வேண்டாம். இந்த ராசியில பிறந்த சுய தொழில் செய்பவர்கள், சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சிருக்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா அரசாங்க அனுகூலம் ஏற்படுவதில் இருந்த தடுமாற்றங்கள் ஜூலை பதினாறுக்கு மேல சாதகமா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஜூலைல பதினாறாம் தேதி அன்னைக்கு ஆஹ், சூரியன் புதன் சேர்க்கை ஏற்படுகின்றது. அன்னைக்கு வந்து புதாதித்ய யோகம் ஏற்படுகின்ற காரணத்தினால ஜூலை பதினாறுக்கு மேல அரசாங்க அனுகூலம் ஏற்படும். உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்கள் அல்லது தொழில் ரீதியான முயற்சிகள்ல அரசாங்க உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு சொந்தமா தொழில் துவங்கணும்னு ஆசைப்பட்டவங்க இந்த மாதம் முயற்சி எடுக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து அகலமாக அதிகமாக பணம் போடக்கூடாது. நீங்கள் பணத்தை கம்மியாக போடணும். உங்கள் பார்ட்னர்ஸ் யாராவது நிறையா பணத்தை போட்டாங்கன்னா அப்போ நீங்கள் பிஸ்னஸ் துவக்கலாமே தவிர, இப்போ நீங்கள் இந்த மாதம் நீங்கள் ஜாஸ்தி பணம் போட்டு துவக்கினீங்கன்னா அது உங்களுக்கு தேவையில்லாத செலவுகளை ஏற்படுத்தும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியில பிறந்த அரசியல் துறை சார்ந்தவர்கள், அதாவது மேஷ ராசியில பிறந்த அரசியல் துறை சார்ந்தவர்கள் உங்கள் கௌரவத்தை காப்பாற்றிக்கிறதுக்காக நீங்கள் கொஞ்சம் பிரயத்தனப்பட வேண்டியது இருக்குது. ஆனால் அந்த பிரயத்தனத்தினால உங்களுக்கு மரியாதை குறைவு ஏற்படாது, உங்கள் மரியாதையை காப்பாற்றிக்கலாம். அதே சமயம் நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அதாவது மேஷ ராசியில பிறந்த நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், விவசாய நண்பர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, வீடு கட்டி கொடுக்கக்கூடிய கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கொத்தனார், மேஸ்திரி, சித்தாள் வேலையிலேருந்து நான் சொல்கிறேன், அதாவது கீழ்மட்டத்திலேருந்து மேல்மட்டம் வரைக்கும் மேனே மேனேஜ்மெண்ட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் கூட இந்த மாதம் உங்களுக்கு சூரியன் நாலாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிற வரைக்கும் தடுமாற்றம் இருக்கும். நாலாம் இடத்திற்கு பயிற்சி ஆன உடனே உங்களுடைய தொழில், வேலை, உத்தியோகத்தில் நல்ல வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனைகளை சமாளிக்கும் ஆற்றல் இருந்தாலும் மாத கடைசியில கடன் சார்ந்த விஷயங்கள்ல சண்டை சச்சரவுகள் அல்லது வழக்குகள் அல்லது இழப்புகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. அதாவது இந்த மாச கடைசியில செவ்வாய் கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகும் பொழுது சனியுடைய பார்வையில, விரய சனியின் பார்வையில செவ்வாய் வர்றதுனால ஒன்னா கடன் பிரச்சனையில செலவாகும், இல்லாட்டி எதிரிகள் சார்ந்த செலவுகள் அதிகரிக்கும். ஏதாவது ஒரு அடிதடி சண்டை, போலீஸ் கேஸு, இல்லாட்டி வழக்கு சார்ந்த விஷயங்கள், இப்படி ஏதாவது ஒரு செலவாகும். இது மட்டும் இல்லை அப்படின்னா உங்களுக்கு இதெல்லாம் பிரச்சனை இல்லை அப்படின்னா சூரியன் பெயர்ச்சிக்கு அப்புறம் மாச கடைசியில ஆரோக்கிய விஷயத்துல மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னும் சொல்ல போனீங்கன்னா ஒரு நாற்பதுலேருந்து அறுபது வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் கூட வருங்க. அது மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. இது வந்து எல்லாருக்கும் உடனே எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, இவர் எல்லாருக்கும் வந்துடும், இவர் எல்லாருக்கும் சொல்றாரு, அப்படி கிடையாது. உங்களுடைய ஜனனகால ஜாதகம் நான்காம் இடம் ஸ்ட்ராங்கா இருந்தது, நான்காம் இடத்துல குரு இருந்தாருன்னா ஆரோக்கியத்துல பாதிப்புகள் இருக்காது. இதுல மூன்றாம் இடத்து குரு உங்களுக்கு அமோக பலன்கள் ஏற்படுத்துறாரு, பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறாரு. அதனால குழந்தைகளால் மன நிம்மதி ஏற்படும். குழந்தைகளின் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல மருத்துவ செலவுகள் மூலமா, அதாவது டாக்டருக்கு ஃபீ போய் ஃபீஸ் கொடுக்கறது, டாக்டர் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் டெஸ்ட் எல்லாம் எடுக்கிறது, இதெல்லாம் செலவாகுமே தவிர இதனால எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. உங்கள் குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகும். இந்த ராசியில பிறந்த படிக்கின்ற குழந்தைகள் படிக்கின்ற குழந்தைகள் உங்களுக்கு மேன்மையை ஏற்படுத்துவார்கள். அதுவும் நீங்க வந்து இந்த கெமிக்கல் சம்பந்தமா, மெடிக்கல் சம்பந்தமா படிக்கிற பசங்கள்லாம் அமோக வளர்ச்சி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, வண்டி வாகனத்துல செல்லும் பொழுது விரயங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வண்டி வாகனம் ரிப்பேர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வெளியூர் பிரயாணங்களின் போது வெளியூர் பிரயா பிரயாணங்களின் போது வெளியில தங்கிறது கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்துக்கோங்க. எந்த எப்போவா இருந்தாலும் சரி, அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு நான் சொல்கிறேன், இந்த மேஷ ராசியில் பிறந்தவங்க வெளியூர்லேயோ வெளி இடத்துல தங்குறதும் போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும், ஜூலை மாதத்தில் மேஷராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டேன்னா, இதில் உங்களுக்கு ஜூலை ஆறாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அந்த நாட்களில் மட்டும் கொஞ்சம் வெடியாரிடம் பேசும் பொழுது கவனத்துடன் பேசுவது நல்லது. ஏன்னா சுக்கிரனின் பார்வையில் இருக்கார் சந்திரன். அதனால உங்களுக்கு மனக்குழப்பம், மனசுல கன்ஃபியூஷன், மனசுல தடுமாற்றம் ஏற்படும். குறிப்பாக பேசுகிற வார்த்தைகளில் நீங்கள் இனிமையாக பேசுகிறதா நினச்சிக்கிட்டு பேச போக எதிர்பாலினத்தவர்களிடம் சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் அப்படின்னா அம்மன் வழிபாடு செய்ய வேண்டும். துர்கா சப்த ஸ்லோகியை தினமும் சொல்லி வருவது, செவ்வாய்க்கிழமை அன்று துர்கை வழிபாடு ஏற்றுவது, துர்கை வழிபாட்டு ஏ செய்வது போல செய்யும் பொழுது துர்கைக்கு வந்து எலுமிச்சம்பழம் விளக்கு ஏற்றுறது, இல்லை எலுமிச்சம்பழ மாலை சாற்றுவது போன்ற விஷயங்களை செய்து வருவதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய தடுமாற்றங்கள் விலகி நன்மைகள் அதிகரிக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பை அந்த அன்னை ஏற்படுத்துவாள் என்பதை சொல்லி, உங்களுக்கு தேவையான விஷயங்கள், அதாவது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரிய வேண்டும் எனும் விருப்பமுள்ள நேயர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எமது தொலைபேசி எண்கள், கைபேசி எண்களில் அப்பாயின்மெண்ட் மூலமாக சென்னையில் நான் இருக்க நேரில் வந்து அப்பாயின்மெண்ட் பார்த்துக்கலாம். அப்படி இல்லை வர முடியாதவங்க வாட்ஸ்அப்பில் செவன் டூ அப்படிங்கிற நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்கள் பர்த் டீட்டெயில்ஸை கொடுத்து அதன் மூலமாகவும் பலன்களை, ஆடியோ பலன்களை கேட்டு தெளிந்து கொள்ளலாம். இதற்கு கட்டணம் உண்டு. இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களும் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.